நான் இந்த சீசன் இன்ஃபேக்ட் என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னா, ஓபன் பண்ணுங்க பந்துன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பவர் பிளேல யாரால வேணாலும் 4 6 அடிக்கும், 4 அடிக்க முடியும்.
ஏன்னா நீங்க markram தானே ஓப்பனிங் பண்ண வைக்கிறீங்க, அதுக்கு நீங்களே கூட ஓப்பன் பண்ணலாம்.
எக்ஸாக்ட்லி. markram விட markram மிடில் ஆர்டர்ல நல்ல பிளேயர். markram, பூரன் ரெண்டு பேரும் எக்ஸலண்ட் பிளேயர்ஸ் ஆஃப் ஸ்பின்.
இன்னைக்கு வந்த மாதிரி ஏர்லி விக்கெட்ஸ் போன ஒரு சுச்சுவேஷன் வந்திருந்தா markram மிடில் ஆர்டர்ல நல்லா ஹேண்டில் பண்ணியிருப்பாருங்களா? ஸோ
கரெக்ட், நானும் ஒத்துக்கிறேன். இல்லைன்னா உங்களுக்கு ஓப்பனிங்ல தான் உங்களுக்கு ஃபாரின் பேட்டர் வேணும்னா மேத்யூ பிரெட்ஸ்கேன்னு ஒரு பிளேயர் இருக்காரு, சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்தவர் தான். அடி அடின்னு அடிப்பாரு, பட் அன்டெஸ்டட். அவரை நீங்க அனுப்புறது, ஏன்னா markram அங்க வேஸ்ட் ஆகுறாரு. எனக்கு தெரிஞ்சு பந்த் ஓபன் பண்ணலாம். நான் சீரியஸா சொல்றேன், இந்தியன் டீம்ல பந்த் வரணும்னா சீரியஸா நிறைய ரன் அடிக்கணும். அவருக்கு ஒரு 500 ரன் சீசன் தேவை. 500 ரன் சீசன் உங்களுக்கு அமையலைன்னா உங்களை இந்தியன் டீம்ல கன்சிடர் கூட பண்ண மாட்டாங்க. ஏன்னா அங்க ஆல்ரெடி டிராபிக் ஜாம் இருக்கு. rishab pant இருக்காரு, துருவ் ஜுரேல் இருக்காரு பேக்கப் கீப்பரா, ஜிதேஷ் சர்மா துண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் KL ராகுல் நான் மிடில் ஆர்டர்ல தான் வருவேன்னு அவரும் கீப்பிங் பண்றாரு. சோ rishab pant வர்றதுன்னா அபிஷேக் சர்மா அண்ட் சஞ்சு சாம்சன் அங்கேயே இருக்காங்க. பட் எக்ஸ்ட்ராடினரியா பண்ணி ஆகணும். அதுக்கு ஓப்பனிங் தான் பெஸ்ட் ஸ்லாட்.
என்னன்னா 2026 பிப்ரவரி மார்ச்லயே இருக்கும்னு நினைக்கிறேன். மார்ச்ல இருக்கும்னு நினைக்கிறேன் T20 world cup. So இப்போ அடுத்து இந்த ipl முடிஞ்சதுன்னா அடுத்து டெஸ்ட் சீசன் பெருசா ஒரு 2 மாசம் அப்படி போயிடும். அப்படி சீக்கிரம் அப்படி அந்த வேர்ல்டு கப் குள்ள போயிருவோம். அப்படிங்கிறப்போ இந்த ipl எவ்வளவு அழகா வந்து பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளவுதான் வந்து பயன்படுத்திக்கிட்டாதான் ரிஷப் பண்ட்டுக்கான சான்ஸ் கிடைக்கும்.
Correct Sriram, 100% correct. நடுவுல ஒரு சில சீரீஸ் விளையாடுவாங்க, இல்லாம போயிட மாட்டோம். நடுவுல ஏதாவது 2-3 சீரீஸ் கிடைக்கும். பட் அது கன்சிடர் பண்ணுமே. இவ்வளவு டிராபிக், நீங்க வந்து 6வது இடத்துல இருக்கீங்கன்றப்போ நீ எக்ஸ்ட்ராடினரியா பண்ணாதான் நீங்க 3வது இடத்துக்கு வர முடியும்.